இருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நிழல் நிழல் என்பது நிஜம் இருந்தால்தான் நிழல் இருக்கும். நம்ம இப்ப இந்த நிகழ்ச்சியின் மூலம் என்ன கேட்க போறோம், நம்ம மனசுல ஒரு உந்துதல் உண்டாக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இது. கதையல்ல, நிஜம். ஆஹ் இந்த நிகழ்ச்சியில ஒரு குறிப்பிட்ட நபரை பத்தி தான் நம்ம பேச போறோம். அந்த நபரை எதுக்காண்டி நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பேச போறோம் அப்படின்னா, அவர்கிட்ட இருந்த ஒரு சில உயர்ந்த குணங்கள், நல்ல பண்புகள், ஒரு பணிவான ஒரு இது. அவர் மிகப்பெரிய இடத்துல இருந்தா கூட அவரோட குணநலன்கள் நல்லா இருந்ததுனால அவரை பத்தி பேச போறோம். அந்த தாக்குதல் நம்ம நம்மள மாதிரி கேட்டுட்டு இருக்க யாராவது ஒருத்தருக்கு வந்து உண்டாக்கி அவங்களும் சில நன்மைகளை செய்வாங்க, செய்ய வைக்கும் இந்த குணங்கள் அப்படின்றத வந்து இன்னைக்கு நம்ம வந்து நேயர்களோட பகிர்ந்துக்கிற போறோம். ஒரு கல்வி நிறுவன குழுமம், அந்த குரு அந்த குழுமத்தோட தலைவர் நிறுவனர் வந்து அவரோட பேரை நான் சொல்லலை, அவர் வந்து மதுரையில வந்து கடைசியில அந்த பேரை சொல்றேன். அவர் வந்து அவங்க அப்பா வந்து யூனிவர்சிட்டியில வேலை பார்க்குறாரு, காமராஜர் யூனிவர்சிட்டியில. அவர் வந்து இருபது பிள்ளைங்களோட தொடங்குனாரு அந்த பள்ளியை. அது நாளடைவுல கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வளர்ந்து இன்னைக்கு ஒரு கல்வி குழுமம் வச்சிருக்கிற அளவுக்கு உயர்ந்த நிலையில வளர்ந்து நிக்குது. அதோட இயக்குனர் அப்படின்னு யாருன்னு பார்த்தோம்னா அவரோட பையன். இருபத்தஞ்சு வயசுல அவர் அந்த பொறுப்புக்கு வராரு. இளம் இயக்குனர்னே சொல்லலாம், இயக்குனர் புயல் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு திறமையான இளமையான வயசுல அந்த கல்வி குழுமத்துல வந்து ஒரு இயக்குனரா பதவி ஏற்கிறாரு. பதவி ஏற்ற உடனே அவரு நம்ம அப்பா சம்பாரிச்சு வச்சிருக்காரு, நம்ம அப்பாவோட பேர் இருக்கு அப்படின்னு சும்மா வந்துட்டு போகல, ஏனா தானான்னு ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செய்யறாரு. அவரோட வயசுக்கும் அவரோட செயலுக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி பிரமிக்கத்தக்க வகையில இருக்கு. என்ன அப்படி செஞ்சுட்டாரு அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் ஆஹ் பள்ளியில் காலை பிரேயர்ல தொடங்கி சாயங்காலம் பஸ்ஸுக்கு குழந்தைங்களை அனுப்புற வரைக்கும் ஒவ்வொரு செயலையும் கூட இருந்தே பாப்பாரு. ஒரு சாதாரண ஒரு குழந்தை உள்ள நுழையுது அப்படின்னா அந்த குழந்தையோட ஷூ சாக்ஸ்ல இருந்து, அந்த குழந்தை வச்சிருக்க யூனிஃபார்ம்ல இருந்து, அந்த குழந்தை வச்சிருக்க பேக்ல இருந்து, வாட்டர் பாட்டில்ல இருந்து அத்தனையும் அவர் நோட் பண்ணுவாரு. ஒவ்வொரு கிளாஸுக்கும் வருவாரு. வந்து பணம் கட்டுறாங்க, ஏதோ வர்றாங்க, ஏதோ போறாங்க அப்படின்னு விட மாட்டாரு. டீச்சர்ஸையும் அதுக்கு வந்து என்ன சொல்லுவார், அதுக்கு தயார்படுத்துவாரு. நீங்க உங்க குழந்தைங்கன்னா எப்படி பார்ப்பீங்க, வீட்டுல எப்படி வச்சிருப்பீங்க, அந்த மாதிரி சில நிகழ்ச்சிகள் எல்லாம் டெய்லி சொல்லுவாரு. அதை கேட்கறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா எரிச்சலா இருக்கு, இருக்கிற வேலையே இல்லையா இது நாள்தோறும் இதவே சொல்லிட்டு இருக்காரே அப்படின்ற மாதிரி. ஆனா அதை உள்ளார்ந்து பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு எவ்வளவு ஒரு அந்த குழந்தைங்க மேல ஒரு அன்பு ஈடுபாடும், அந்த பள்ளியை வளர வைக்கணுன்றதுலையும் அவர் எவ்வளவு ஒரு உயர்ந்த நிலைக்கு வந்திருக்காருன்னா அதுக்கு காரணம் அவரோட விடாமுயற்சி தான். ஒரு குழந்தை ஒரு நாள் வருது, அந்த யூனிஃபார்ம்ல பின்னாடி கிழிஞ்சிருக்கு. அது வந்து ஒரு பையனோட ட்ரௌசர். அப்ப அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த பையனை கூப்பிட்டு உன்னது கிழிஞ்சிருக்கு ஏன் போட்டுட்டு வந்தேன்னு கேட்கல. அதை பார்த்தோன்னே அவனை பஸ்ஸை விட்டு இறங்குனோடனே தன் பக்கத்துல கூப்பிட்டு நிக்க வச்சுட்டாரு. நிக்க வச்சுட்டு அந்த ப அந்த கிளாஸ் டீச்சரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு, மேம் பையனோட ட்ரௌசரில் பின்னாடி கிழிசல் இருக்கு, அதை அவங்க வீட்டுக்கு நீங்கள் ஈவினிங் இன்ஃபார்ம் பண்ணுங்க, குழந்த முன்னாடி இதை பற்றி நீங்கள் பேச வேணாம், இங்கே யூனிஃபார்ம் ரூமில் போய் அவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரௌசரை எடுத்துகிட்டு வந்து போட்டு விட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிளாஸ் ரூம் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. தன்னை எதுக்கு நிற்க வச்சிருக்காருன்னு அந்த குழந்தைக்கு தெரியாது. இரண்டாம் வகுப்பு படிக்கிற. அப்போ அந்த நிகழ்வு வந்து அந்த ஆசிரியைக்கு பெரிய ஒரு மனசுல ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுச்சு. நம்மனா என்ன சொல்லுவோம், ஏய் இந்த மாதிரி போட்டு வரக்கூடாது, நாளைக்கு அம்மாட்ட சொல்லி தச்சு போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி கிளாஸ் ரூம் வந்தாருன்னா வந்து குழந்தைங்களை என்ன செய்வார், ஒவ்வொருத்தரையும் உற்று நோக்குவார். என்ன சாப்பாடு கொண்டு வந்திருக்காங்க, எந்த சூழல்ல இருந்து வந்திருக்காங்கன்னு. பொதுவா ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னா ஒரு சாமியை என்ன செய்வோம், பார்த்துட்டு உடனே வந்துட முடியாது. அது மாதிரி இவர் வந்து இன்னைக்கு உயர்ந்த நிலைமைக்கு வந்துட்டாரு, இவரை பார்க்க போகணும் அப்படின்னா நேரடியா இவரை பார்த்து நம்மளால பேசவே முடியாது. ஏன்னா அவருக்கு கீழே நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு அவர் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்காரு. அவரை பத்தி பேசுறதுல நானும் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். அதுக்கு அந்த குழந்தைக்கு ஒரு குழந்தைய எப்படி வளர்க்கணும், எப்படி பள்ளிக்கு அனுப்பணும், அதோட வளர்ச்சி எப்படி இருக்கணுன்றத வந்து அவர்கிட்ட நாங்க கத்துக்கிட்டோம். இன்னைக்கு அந்த கல்வி குழுமத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் குடும்பங்களை அவரு வாழ வச்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி அந்த பள்ளியில யார் ஒருத்தர் தப் தப்பு செய்யாம இருக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு தவறுதல் நடக்க தான் செய்யும். அந்த தவறை என்ன செய்வாருன்னா அதை பெருசுபடுத்தி அவங்கள வெளியில அனுப்பவே மாட்டாரு. அனுப்பாம அதுக்கு என்ன சொல்யூஷனோ அதை அவர் செய்வார். அந்த குழந்தைங்களா இருக்கட்டும், அங்க வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவர் செய்யறது என்ன அப்படின்னா, அந்த தப்புக்கு உரிய தண்டனை அப்படின்னு கொடுக்காம அதை அவங்கள மாத்திக்க வச்சு அவங்கள அந்த குடும்ப சூழலை நினைச்சு வேலையிலிருந்து வெளியில ஏத்தாம அவருக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்வாரு. அப்படியே ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்மளா வெளியில வர வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டு வந்தாலும் அவர் சொல்லுறது என்ன அப்படின்னா, நீங்கள் உங்கள் சூழ்நிலைக்கு வெளியே போகிறீங்க, போயிட்டு உங்களால் முடியலை, எப்பயாவது வேலை தேவைப்படுது அப்படின்னா இது உங்களோட தாய் வீடு மாதிரி நினச்சிக்கங்க. உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா என்றைக்குமேவும் இங்கே இந்த பள்ளியோட வாசல் உங்களுக்காக வேண்டி திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லுவார். எதுலையும் குறை காண்பவங்களை விட எதையும் ரசிக்க தெரியாத எல்லாவற்றையும் எதுலையுமே குறையா சொல்லிக்கிட்டு இருக்கவங்களோட குறைய ஒரு பெருசாக்காம நம்மளை மதிக்கிறவங்க இருக்காங்களா, அவங்கள என்றைக்குமே நம்ம மறக்கவே முடியாது. கோபத்துல உன் அன்பையும் மௌனத்தில் உன் வார்த்தைகளையும் எவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்களே உனக்காக படைக்கப்பட்ட உறவுகள்னு சொல்லுவாங்க. அதுவே உண்மையான உறவுமாகவும் இருக்கும். எதுவும் இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாகத்தான் தெரியும். எல்லாம் இருப்பவனுக்கு எது கிடைச்சாலும் அது அலட்சியமாகத்தான் தெரியும். அது மாதிரி தான் அங்கே வேலை பார்க்குற ஒவ்வொருத்தரும் நம்ம எப்படி பார்க்குறோம் அவரை அப்படின்றதுல தான் இருக்குது. திருப்தியை விட ஒரு மிகப்பெரிய செல்வமே இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம எந்த வேலையாக இருந்தாலும் நம்ம திருப்தி அடைஞ்சால் மட்டும்தான் அந்த வேலையில் உண்மையாகவும் முயற்சியும் மென்மேலும் வெற்றியும் பெற முடியும் அப்படின்றத வந்து நாங்கள் அங்கே கற்றுக்கிட்டோம். நாம் செய்த நன்மையாக இருக்கட்டும் தீமையாக இருக்கட்டும் காலம் குறித்து வச்சு கொள்ளும். காலமும் நேரமும் வரும்போது அதை நம்ம செஞ்சவங்களுக்கே அது திருப்பி ரெட்டிப்பாக திருப்பி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத வந்து நம்ம நம்மளுடைய வாழ்நாள் அனுபவங்களில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்து அவர்கிட்ட ஒரு உயர்ந்த குணம் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குழந்த ஃபீஸ் கட்டலை அப்படின்னா அந்த டீச்சர்ஸ் வந்து என்ன செய்வாங்கன்னா, அவங்களுக்கு மேலே இருக்க கோஆர்டினேட்டர் இருப்பாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, ஃபீஸ் கட்டலைன்னா குழந்தைய வெளியே நிப்பாட்டிடுங்க, பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டு அவங்க வீட்டுக்கு கால் பண்ணி இப்பயே வந்து ஃபீஸை கட்டுனாதான் உங்கள் குழந்தைய பரீட்சை எழுத அனுப்புவோம் அப்படின்னு சொல்ல சொல்லுவாங்க. நம்மளும் வேறு வழி இருக்காது, ஏன்னா மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுதான் நம்ம கேட்போம். அப்படி நிற்க வச்ச தருணத்தில் ஒரு அப்பா அம்மா அவங்க வந்து ஃபோன் பண்ண அடுத்த நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துட்டாங்க. வந்து அந்த அம்மா அப்படி அழுகுறாங்க, இவ்வளோ பெரிய நிறுவனமாக இருக்குது, என் குழந்தைய இத்தனை பேர்த்துக்கு முன்னாடி வெளியில் நிற்க வச்சுருக்கீங்க, இது சரியான ஒரு இதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நானும் இருக்கேன். அப்போ நான் சொல்கிறேன், மேம் இது வந்து நாங்களாம் செய்கிறது கிடையாது, நாங்கள் வந்து இங்கே வேலை பார்க்குறவங்க, இந்த மேனேஜ்மெண்ட் என்ன சொல்லுதோ அதுதான் மேம் செய்யணும். அப் ஆனால் இது வந்து ஒரு தவறான முறை தான், உங்கள் மனசை புண்படுத்தினதுக்கு மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லி மன்னிப்பும் கேட்டாச்சு. அந்த தாய் அழுத அழுகை வந்து என் மனசை ரொம்ப பாதிச்சிச்சு. அந்த விஷயம் அந்த இளம் இயக்குனரான அந்த சாருக்கு தெரிஞ்ச உடனே அடுத்த அஞ்சாவது நிமிஷம் ஃபோன் பண்ணுறாரு.
யார் இந்த மாதிரி ஒரு செயலை செய்ய சொன்னது உங்களை? இன்னைக்கு இல்லைன்னா உங்களை நாளைக்கு கட்டுங்கன்னு சொல்லி வார்ன் பண்ணியிருக்கலாம். ஒரு அம்மா அழுகிறத வந்து நேரடியாக பார்க்குறது வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. யாராக இருந்தாலும் என்கிட்ட கேட்காம இனிமேல் என்னோட பெர்மிஷன் இல்லாமல் இந்த மாதிரி குழந்தைங்கள வெளியில் நிற்க வைக்கிற பழக்கத்தை விடுங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சொன்னார். அதை இப்போ வரைக்கும் அந்த பள்ளியில் ஃபாலோ பண்ணுறாங்க. அடுத்து அங்கே வேலை பார்க்குற ஒரு ஆசிரியை, அவங்க வந்து ஒரு ஒரு வருஷமாக வேலை பார்த்துட்ருக்காங்க. திடீர்னு அவங்களுக்கு ஒரு நாள் உடல்நிலை சரியில்லை, என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி அங்கேயே மயக்கமாயிடுறாங்க. அப்போ ஒரு வாரம் லீவ் போட்டுட்டு அவங்க கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போகும்போது அவங்களுக்கு கேன்சர்னு சொல்லிடுறாங்க. அவங்க அடுத்த வாரம் வந்து அந்த கிளாஸில் அவங்கனால அவ்வளோ நாள் நல்லா தைரியமாக நின்று எடுத்துகிட்டு இருந்தவங்கனால இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அவங்கனால பாடம் எடுக்க முடியலை. அவங்களுக்கு ஒரு பையன் நான்காம் வகுப்பு படிக்கிறான், பொண்ணு ஒன்றரை வயசாகுது. இந்த சூழலில் அவங்க வேலைக்கு வந்தே ஆகணும். ஏன்னா அவங்க காதல் திருமணம் பண்ணிக்கிட்டவங்க, வெளியூர்லேருந்து மதுரைக்காண்டி பிழைப்பு தேடி வந்தவங்க. அவங்க வீட்டுக்காரும் ஒரு சாதாரண நடுத்தர வகுப்பை சேர்ந்தவர். அவர் ஏதோ ஒரு மார்க்கெட்டிங் பிஸ்னஸில் ஏதோ ஒன்று பண்ணுறாரு. அப்படி இருக்கும்போது அவங்க வேலையை திறக்க முடியலை. அவங்களுடைய அந்த கேன்சருக்கான ட்ரீட்மெண்ட்டும் அவங்களால எடுக்க முடியலை. அப்போ அவங்க வந்து சொந்த பந்தம் எல்லாருமே அவங்கள ஒதுக்கிட்டாங்க. அவங்க வந்து அந்த பள்ளியில் வந்து சேர்ந்து ஒரு வருஷம்தான் ஆகுது இந்த சூழல். அப்போ அழுகுறாங்க, நான் வந்து இன்னும் எத்தனை நாள் இருப்பேன்னு கூட எனக்கு தெரியலை, இவ்வளோ நாள் எனக்கு என்னன்னு தெரியாதனால நான் மன தைரியமாக இருந்துட்டேன், எனக்கு தெரிஞ்சதுனால என்னால் எதுவுமே செய்ய முடியலை, என்னோட குழந்தைங்கள நான் பாதியிலேயே விட்டுட்டு போயிடுவணுன்ற ஒரு பயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிகிட்டு இருக்கும்போதே அடுத்த நாள் அவங்களால கால் நடக்க முடியலை. அந்த கேன்சர் வந்து அவங்களுக்கு வந்து எலும்பு ஃபுல்லாக பரவிடுச்சு, லாஸ்ட் ஸ்டேஜில் தான் அவங்களுக்கு இது தெரிய வந்திருக்கு அப்படின்ற மாதிரி அங்கே ரிப்போர்ட் வந்துருச்சு. அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்கு அப்போ ஒரு இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி எட்டு வயசு தான் இருக்கும், ரொம்ப கம்மியான வயசு. அந்த பொண்ணு அழுகுது. அழுத உடனே அடுத்த நாள் அந்த பொண்ணால் நடக்க முடியலை, ஸ்கூலுக்கு வரலை. ஒரு நாலு அஞ்சு நாள் இடைவெளியில் இடைவெளியில் அந்த பொண்ணு ரொம்ப சீரியஸ் ஆகிட்டாங்க. கை கால்லாம் வராமாயி ஆளோட உருவமே மாறிடுச்சு. அப்போ பள்ளியிலேருந்து ஒரு நாலஞ்சு டீச்சர்ஸ் அவங்கள பார்க்க போகிறோம். போகும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் இறந்து போகிறதுல எனக்கு பிரச்சனை இல்லை, என் பிள்ளைகளை நான் எப்படி படிக்க வைப்பேன், என்னைய வந்து கடைசி ஒரு ஈமச்சடங்கு செய்கிறதுக்கு கூட என் வீட்டில் எனக்குன்னு எங்கள் அப்பா அம்மாவோ அண்ணனோ அக்கா தங்கச்சியோ யாருமே கிடையாது அப்படின்னு அழுகுறாங்க. நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டு இந்த விஷயத்த வந்து இந்த டைரக்டர்கிட்ட சொல்கிறோம். இந்த மாதிரி அந்த சண்முகப்பிரியா அப்படின்ற ஒருத்தவங்களுக்கு இப்படி இருக்குது, அவங்க குழந்த ஒன்றரை வயசு ஆகுது, பையன் இங்கே நம்ம ஸ்கூலில் தான் ஃபோர்த்து படிக்கிறாங்க. போயிட்டு வந்து நைட்டு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அவங்க நைட்டு ஒரு மணிக்கு இறந்துட்டாங்கன்ற செய்தி வருது. அப்போ அவங்க சொன்ன வார்த்தைகளையெல்லாம் அவர் மனசில் எடுத்து அவங்களோட இறுதிச் சடங்கு எல்லாத்தையுமே அவரே நின்று ஒரு கூட பிறந்த சகோதரனாக நின்று செஞ்சார். அந்த பொண்ணுக்கு போடப்பட்ட கடைசி ஆடை கூட அந்த பள்ளியிலேருந்து அவர் வாங்கி கொடுத்த அந்த ஆடையாக தான் இருந்துச்சு. அந்த அவங்களோட ஈமச்சடங்கு முடிஞ்ச உடனே அங்கேயே அந்த அந்த இளம் இயக்குனர் என்ன சொன்னார்னா, இன்னையிலிருந்து இந்த பசங்க ரெண்டு பேர்த்துக்கும் படிப்பு செலவு என்னவோ அதை நானே ஏற்றுக்கிறேன், என்னோட பள்ளியிலேவும் சிபிஎஸ்சியில் ஒரு வருஷத்துக்கு படிக்கிறதுக்கு நமக்கே தெரியும் குறைஞ்சது ஒன்றரை லட்சம் ரூபாயாவது ஆகும், அந்த செலவை எல்லாம் நானே ஏற்றுக்கிறேன். இவங்களுக்கு யூனிஃபார்ம்லேருந்து புக்ஸ்லேருந்து மதிய லஞ்சிலேருந்து அந்த போக்குவரத்துக்குரிய டிரான்ஸ்போர்ட்லேருந்து எல்லாமே நான் ஏற்றுக்கிறேன். இவங்க படித்து கடைசி வரைக்கும் லாஸ்ட் வரைக்கும் இவங்க என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த பொண்ணுக்காக வேண்டி நம்ம கூட பிறந்த ஒரு சகோதரனாக இருந்து அங்கே சொல்லிட்டு வந்தது வந்து மனசில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுச்சு. வேலை பார்த்தோம்னா இப்படி இடத்துல வேலை பார்க்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை வேலை பார்க்குறவங்களுக்கு ஏற்படுத்துச்சு. அந்த நம்பிக்கையினால தான் இன்றைக்கும் அந்த நிறுவனம் பெரிய லெவலில் வளர்ந்து நிற்கிது. நம் வார்த்தையிலால ஒருவர் மனம் நிம்மதி அடைகிறார் என்றால் அதுவும் தர்மம் தான் அப்படின்றத வந்து அவர் அங்கே வார்த்தையால் மட்டும் சொல்லலை, தன்னோட செயலாலையும் அதை செஞ்சு காட்டினாரு. புண்ணியங்கள் வந்து அழிவதும் இல்லை, பாவங்கள் அழிவதும் இல்லை, நினைத்ததும் விதைத்ததும் நடந்தே தீரும் அப்படின்றத வந்து அவர் அங்கே நிரூபிச்சார். நிறைய இடத்துல நிறைய மனிதர்கள் இந்த மாதிரி நிறைய செயல்களை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. மனிதாபிமானம் அழிந்து போகலை, இருக்கு, தர்மம் இருக்கு, அன்பு இருக்கு, எல்லாமே இருக்கு. அதை நம்ம எப்படி பார்க்குறோன்ற கண்ணோட்டத்துல தான் அது இருக்கு அப்படின்றத வந்து இவர் வந்து நிரூபிச்சிட்ருக்காரு. நிழல் அல்ல நிஜம் நிகழ்ச்சியில இவரை பற்றி பேசுனதுக்கு வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த விஷயத்தை வந்து மதுரையிலேருந்து சொல்கிறோம் அப்படின்றது ஏன் அப்படின்னா, அந்த அந்த பள்ளியின் பெயர் ஸ்ரீ அரபிந்தோ மீரா மெட்ரிக் மேல்நிலை பள்ளி. மொத ஒரு பள்ளியாக இருந்தது, இன்னைக்கு வந்து சிபிஎஸ்சி, ஐசிஐசிஐ அளவுக்கு வளர்ந்துருக்கு. பிஎட் காலேஜும் உள்ளே இருக்குது. அந்த இயக்குனர் யாருன்னா திரு அபிலாஷ் சார் அவர்கள் தான். யூடியூப்பில் போய் ஸ்ரீ அரவிந்தோ மீரா பள்ளி அப்படின்னு போட்டாலே அந்த பள்ளியோட எல்லா நிகழ்வுகளும் அதில் வரும். அந்த இயக்குனரை எங்கேயாவது பார்த்தோம் அப்படின்னா அவரை கையெடுத்து கும்பிட தான் எனக்கு தோணும். இன்னும் எவ்வளவோ பேருக்கு எவ்வளவோ உதவிகள் செஞ்சுருக்காரு, ஆனால் வெளியில் தெரியாது. அவரை இப்போ ஒரு ஒரு இடத்துல நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி தான் அவர் செஞ்ச நன்மைகளை விட ஏதாவது ஒரு இடத்துல யாரையாவது ஒருத்தரை கோவப்பட்டு அதை சொல்லி அவரை வந்து பிடிக்காதவங்களும் நிறைய இருப்பாங்க. நம்ம நல்லதையே எடுத்துக்கிடுவோம், நல்லதையே செய்வோம், நல்லதையே பேசுவோம். மழை துளிக்கு வேளாங்கண்ணி என்ன, வேதாரண்யம் என்ன, மழை துளி ஒன்று தான். அது விழுகிற இடம் நல்ல இடமா இருக்கணும், சேர்ற இடம் நல்ல இடமா சேரணும். அது மாதிரி நம்ம நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே நடக்கும். அன்பே சிவம். தீக்குச்சியை தீ தீக்குச்சி விளக்கை ஏற்றணுன்னே எல்லாரும் விளக்கை தான் வணங்குவோம். அதன் அதனால் கீழே போட்டுருவோம். அந்த தீக்குச்சி ஏற்றின தீக்குச்சியை கீழே போட்டுருவோம். ஆனால் பித்தன் மட்டும் என்ன செய்வாராம், கீழே எரியப்பட்ட தீக்குச்சியை தான் வணங்குவாராம். அப்போ ஏன் தீக்குச்சியை வணங்குறேன்னு கேட்டதுக்கு, ஏற்றப்பட் ஏற்றப்பட்டதை விட ஏற்றி வைத்தது தான் உயர்ந்தது அப்படின்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி என்றைக்குமே நம்மளை ஏற்றி விட்டுறவங்களை மறக்கக்கூடாதுங்க. இதுதான் இந்த நிழலல்ல நிஜம் நிகழ்ச்சியின் மூலம் நாம் நேயர்களோட பகிர்ந்துக்கிட்டது. நன்றி, வணக்கம்.